அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அல்ஹி வஸௌபி அல் ஃபைஸின் இப்ரித்துல்லா. அம்மாபாத். அன்பார்ந்த மூமின்களை, இறை நம்பிக்கையாளர்களை, இன்னைக்குள்ள வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் கடன் பற்றி தான். கடன் கொண்டு அதிக வேதனையும் அதிக மனக்கவலையும் சிரமம் படக்கூடியவங்க இன்னைக்குள்ள இந்த காலத்துலையும் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. முன்னாடி உள்ள காலத்தில் இந்த கடன் உள்ளவங்க ரொம்ப குறைவாகவே இருந்தாங்க. அன்றைய காலத்தில் அதிகமான ட்ரெஸ்ஸு, உணவு என்பது அதிகமாக இல்லாவிட்டாலும் இந்த கடன் என்கிறது ரொம்ப குறைவாகவே இருந்தது. அது மட்டும் இல்லை, அன்றைய காலத்தில் இருந்தவர்களிடம் நமக்கு மனசமாதானம் என்பதை பார்க்க முடிந்தது. ஆனால் இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் தாராளமாக உணவு என்பது சாப்பிட முடிகிறது. பட்டினி என்று பார்த்தால் அது குறைவாகத்தான் இருக்கிறது. அதே போலவே அவர்களுக்கு தேவையான ட்ரெஸ் என்பது இருக்கிறது, வாகனம் என்பது இருக்கிறது, வீடும் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் அவர்கள் உருவாக்கியது எப்படின்னு பார்த்தா நூறில் எண்பது சதவீதம் பேரும் கடன் வாங்கித்தான். அவர்கள் இதையெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் கொண்டு வந்தது லோன் எடுத்து அவங்க வாங்கியிருப்பாங்க. அதன் பின்பு லோனையும் அடைக்க முடியாத நிலையாக இருக்கும், கடனையும் அடைக்க முடியாததாக இருக்கும். அதன் பின்பு மனசமாதானத்தையும் இழந்து நிற்பார்கள். ஆனால் முன்னாடி நினைத்த நேரத்தில் லோன் கிடைக்காததால் அன்றைய காலத்தில் அவர்களுக்கு கடன் என்பது இல்லை. அதனாலேயே மனசமாதானத்தோடு யாரையும் பயப்படாமல் அவர்களுடைய வீட்டில் அவர்களுக்கு தூங்க முடிந்தது. இன்றைய காலத்தில் அடுத்தவருடைய பார்வையில் எல்லா வசதியும் இருக்கும். ஆனால் அவர்களுடைய மனது தீயாக எந்த நேரத்திலும் இருக்கும். ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அப்படி ஒரு ந மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையில என்ன அழகு இருக்கிறது? நமது வாழ்க்கையில் முதலில் நமக்கு தேவையானது மன நிம்மதி. இந்த மனசமாதானம் நஷ்டமாகும் போது நிறைய பேருக்கு மோசமான சிந்தனையும் மோசமான நடவடிக்கையும் வருகிறது. போதைக்கு அடிமையாவது மனசமாதானம் இழந்து நிற்கும் போதுதான். இப்போ இடையில கூட ஒரு செய்தி கேள்விப்பட்டோம். கேரளால பெற்ற தாயே மகன் வெட்டி கொன்றான். அதற்கு காரணம் கூட அந்த மகன் போதைக்கு அடிமையானதால் தான். அப்போ மனசமாதானம் நஷ்டமாகும் போது போதைக்கு அடிமையாகி மோசமான விஷயங்களையும் செய்ய தயாராகி விடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மன நிம்மதியை இழக்கும் போது நமது உடலில் பல நோய்களும் வந்து சேருகிறது. இந்த உலகில் அதிகமானோர் மரணம் அடைவது எந்த நோயில் என்று உங்களுக்கு தெரியுமா? மரணமடைவோருடைய கணக்கெடுத்து பார்க்கும்போது ரிப்போர்ட் கூறுகிறது, டிப்ரெஷன் காரணமாக, அதாவது மன நிம்மதி இழந்து வாழ்க்கையில் டென்ஷன் அடைந்து அவர்களுக்கு நோய் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து தான் நிறைய பேர் மரணம் அடைகிறார்கள். மன நிம்மதி குறையும் போது வாழ்க்கை உடைந்து போகிறது. அதற்கு முக்கியமான காரணம்னு பார்த்தா கடன் என்பது தான். அதனாலேயே யாரும் கடன் வாங்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவது கிடையாது.
வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் வரும்போது கடன் வாங்கி விடுகிறார்கள். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க, மனைவி பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ, உம்மா வாப்பா சந்தோஷமாக வாழ்வதற்கு, வாழ்க்கையில் சொந்தமாக ஒரு வீடு கட்டவும் அல்லது ஒரு வீடு கட்ட இடம் வாங்க, அல்லது மகளுடைய கல்யாணம் செய்து பார்ப்பதற்கு வேண்டி, அல்லது வீட்டில் யாருக்காவது நோய் வந்து அதை ட்ரீட்மெண்ட் பார்க்க, இப்படி வாழ்க்கையில கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்வதற்கு வேண்டி கடன் வாங்குகிறார்கள். யாருக்கும் தாராளமாக கடன் வாங்க வேண்டும் அப்படின்னு ஆசை கிடையாது. சிலர் என்னன்னா வாழ்க்கையில ஒன்று வெற்றி பெற கடன் வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடியவங்க. அவர்கள் நினைக்கக்கூடிய வகையில் அந்த பிஸ்னஸ் வளராமல் பிஸ்னஸில் நஷ்டம் வந்து அதன் பின்பு அனைத்தும் நஷ்டமடையும். அந்த விதத்தில் ஆகும்போது, அதாவது அவர்களுடைய வீடு இடம் அனைத்தையும் பேங்க்ல வைத்து பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. அதன் பின் முசீபத்துடைய நிலையில் வந்து விடுகிறார்கள். அந்த நேரத்தில் வாடகை வீட்டில் வாழும்போது அவர்களை அதிகமாக நேசித்த நண்பர்கள் கூட அவர்களை கைவிட்டு விடுவார்கள். சொல்ல போனால் மனைவிக்கு கூட கணவரிடத்தில் பழையது போல உள்ள பாசம் இருக்காது. கணவருக்கு இந்த கஷ்டம் ஒன்று வந்து நிற்கும் போது மனைவிக்கும் பிள்ளைகள் நல்ல சந்தோஷமான உள்ள ஒரு வாழ்க்கை என்பது கிடைக்காமலே போய்விடும். அவர்களுக்கு பிடித்த ட்ரெஸ்ஸை ஒன்று வாங்க முடியாது. ஸ்கூலில் படிப்பென்பது முடக்கமாகும். நோய்கள் வந்தால் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது. இப்படி பிரச்சனைகள் வரும்போது எந்த ஒரு மனைவிக்கும் சரி கணவரிடத்தில் கொஞ்சம் அன்பு என்பது குறைய தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் கையில் பணம் இல்லை என்ற நிலை வரும்போது நமது இரத்தத்தில் பிறந்த சகோதரர்களுக்கு கூட நம்மிடத்தில் ஒரு விருப்பம் இல்லாமல் மதிப்பு தராத நிலையில் இருப்பாங்க. அதே போல நாம் இருக்கக்கூடிய நாட்டிலும் சமூகத்திலும் நமக்கு மதிப்பு என்பது இருக்காது. ஆனால் மோமின்களே, இந்த இக்கட்டான நிலையில் கூட நம்மை நேசிக்கக்கூடிய, நமக்கு துணையாக இருக்கக்கூடிய, நமக்கு சமாதானத்தை தரக்கூடிய ஒரு நபர் உண்டு. அது நமது உம்மா என்பது. நம்மை பத்து மாதம் சுமந்து பெற்ற நமது தாய் என்பவள். எந்த ஒரு உம்மாவுக்குமே பிள்ளை என்றால் அவர்களுடைய உயிர்தான். பிள்ளைகளுக்கு ஏதாவது என்றால் அவர்கள் உடைந்து விடுவார்கள். பணத்துடைய விஷயம் என்று மட்டுமல்ல, எந்த விஷயத்திலும் பிள்ளைகள் தளர்ந்தால் யார் இழிவாக பேசினாலும் உம்மாவுக்கு அவர்களுடைய பிள்ளைகள் தான் உயிராக இருப்பார்கள். அல்லாஹு தாலா எல்லா உம்மாவுக்கும் சமாதானம் வழங்குவானாக. நமது தாய்க்கு அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளும் தந்து ஆரோக்கியம் வழங்குவானாக. இன்னும் நம்மையும் நமது தாய்மார்களையும் அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அப்போ நான் சொல்லி வருவது, கடன் என்பது நிசாரமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. கடனை பற்றி நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். கடனாளியாக மரணமடைந்தால் நமது ஆகிரோம் நஷ்டமடைகிறது, துனியாவும் ஆகிரோம் நஷ்டமடைய இந்த கடன் என்பது காரணமாக நிற்கிறது. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனோடு மரணமடைந்தால் இந்த ஜனாசா தொழுகையில் தொழுகை தொழுவதற்கு அவர்கள் முன் வரவில்லை என்பதையும் நாம் அறிந்திருக்கின்றோம்.
அந்த அளவிற்கு அதிக முசீபத்தில் நம்மை கொண்டு செல்லக்கூடிய விஷயம் இந்த கடன் என்பது. இனி ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளால் கடன் வாங்குகிறான். அப்படியானால் அவனுக்கு தீர்வு என்பது இல்லையா, அதற்கு ஒரு பரிகாரம் என்பது இல்லையா என்றால் அவனை மோசமான ஒரு நபராகவும் நமக்கு பார்க்க முடியாது. ஏனென்றால் நம்மை படைத்த ரப்பு நல்லவர்களுக்கும் சரி, தீய நடத்தையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, அல்லாஹு தாலா பல சோதனைகளை வழங்குவான். ஆனால் இறைவன் அதிக சோதனைகளை கொடுப்பது நல்லவர்களுக்கு தான். புனித இஸ்லாம் ஈமானுடைய விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. நன்மையும் தீமையும் எல்லாம் வரு வருகின்றது இறைவனிடத்திலிருந்து தான். அது ஈமானோடு நம்பி வாழ்க்கையில என்ன வேதனை என்ன சோதனை வந்தாலும் எவ்வளவு கடன் வந்தாலும் அதற்குள்ள தீர்வு, அதற்குள்ள ஒரு சொல்யூஷன் என்பது இஸ்லாமில் இருக்கிறது. அதை நாம் தேடி சென்று அந்த விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அப்படியானால் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நமது எல்லா வேதனைகளையும் போக்கி நமது கடனையும் அடைப்பதற்குள்ள வழியை இறைவன் காண்பித்து தருவான். அல்லாஹு தாலாவிற்கு செய்ய முடியாமல் எந்த ஒரு காரியமும் கிடையாது. நாம் நினைப்போம், ரப்பே பத்து கோடி கடன் எனக்கு இருக்கிறது, இனி எப்படி நான் அடைப்பேன் என்று, என்னால் அடைக்க முடியாது, கடனோடு தான் நான் மரணிப்பேனா என்று அப்படின்னு நினைத்து எவ்வளோ பேர் வேதனை அனுபவிக்கிறாங்க. போதைக்கு அடிமையாகிறவர்கள் உண்டு. கடைசியில் தன் உயிரையே அந்த நொடியில் மாய்த்து கொள்ளக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் உண்டு. மூமின்களை எவ்வளவு கடன் இருந்தாலும் எவ்வளவுதான் இருந்தாலும் பயப்பட வேண்டாம். நமக்கு இந்த கடனை தந்தது இறைவன், அதை நொடியில் அடைத்து தர அவனுக்கும் முடியும். நாம் நினைத்து பார்க்காத வகையில் முசீபத்தின் அடித்தட்டில் இருந்தவர்கள் கூட கண்மூடி திறப்பதற்கு முன்னதாக பணக்காரனான எத்தனோ பேர் உண்டு. அவர்களை அந்த முசீபத்தின் அடியிலிருந்து பணக்காரனாக்கியதும் இறைவன். அதே போல பணக்காரனான எவ்வளோ பேர் முசீபத்தின் அடியில் செல்கிறார்கள். அதன் பின் உணவுக்கு கூட அவர்களிடத்தில் பணம் இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதுவும் இறைவனுடைய நாட்டம்தான், அவனுடைய தீர்மானம்தான். அதனால இறைவனிடத்தில் ஈமான் கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை செய்யும் போது உறுதியாக நான் சொல்றேன், அல்லாஹு தாலா உங்களுடைய கோடி கடனையும் இறைவன் அடைத்து தருவான். அதன் பின்பு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேதனைகள் விலகி சம்பாத்தியத்தில் ஒரு உயர்வு கிடைக்கும். நீங்கள் இதை இஹ்லாசோடு ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டும். அதற்கு கூடவே வாழ்க்கையில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் உண்டு. அதாவது நமது வாழ்க்கையில் பரக்கத் என்பது நிலைத்திருந்தால் நாம் கூட சிந்திக்காத வகையில் இறைவன் நமக்கு பணம் என்பதை வழங்கி கொண்டே இருப்பான். அது பல பிஸ்னஸ் வழியாகவும் இருக்கலாம், அல்லது நல்ல வேலையின் மூலமாக பணம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அதற்குள்ள வழிகளை ரப்பு நமக்கு காண்பித்து தருவான். இந்த பரக்கத் என்பது இருக்கும்போது நமது பிஸ்னஸ் ஆனாலும் வேலையானாலும் வெற்றி அடைந்து கொண்டே இருக்கும். அதன் பின் சம்பாத்தியத்தில் நமக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. உணவில் நமக்கு எந்த ஒரு கஷ்டம் இருக்காது. ட்ரெஸ்ஸு, வீடு, பிள்ளைகள், வாகனம், நமது வாழ்க்கையில் நமக்கு சுகத்துக்கும் சந்தோஷத்துக்கும் வேண்டி எதெல்லாம் தேவையோ நமது வாழ்க்கையில் பரக்கத்தை இறைவன் வழங்கினால் அல்லாஹு தாலா அதில் எந்த ஒரு குறைவையும் வைக்க மாட்டான்.
இதை நமக்கு தந்து கொண்டே இருப்பான். சிலர் இருப்பாங்க, பணம் உருவாக்கக்கூடிய எல்லா ஆற்றலும் எல்லா அறிவும் உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் ஏதாவது ஒன்று செய்ய தயாரானால் அவர்கள் எந்த விஷயம் தொடங்கினாலும் அதில் தோல்வியாக இருக்கும். அவர்கள் செய்யும் பிஸ்னஸிலும் தோல்வியாக இருக்கும். எதுவுமே வெற்றி பெறாமல் இருக்கும். காரணம், அல்லாஹு தாலா நினைத்தால் மட்டும்தான் அவன் வெற்றி அடைவான். பணம் என்பது நம்மிடத்தில் இறைவன் நினைத்தால் மட்டுமே வந்து சேரும். பணம் மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயமுமே அப்படிதான். இனி இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களில் யாராவது எனக்கு எந்த ஆற்றலும் இல்லை, நான் என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய மாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு கவலையோடு வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அல்லாஹு தாலா நம்மை படைத்தான். அவன் எப்போது நம்மை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று அவனுக்கு தெரியும். அதனால் எந்த ஒரு விதத்திலும் நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்தால் போதும், அல்லாஹு தாலா நல்ல ஒரு உயர்வை உங்களுக்கு தருவான். நீங்கள் நினைத்து கூட பார்க்காத விதத்தில் அல்லாஹு தாலா உங்களுக்கு பலவற்றையும் வாரி வாரி வழங்குவான். இனி வாழ்க்கையில் முசீபத் என்பது இருந்தால் அது நீங்க, கடன் என்பது அடைய, பணத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்க நான் ஒரு திக்ரை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு முன்னதாக இந்த திக்ரை ஓதுவதை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால், நமது துவாவை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நமது வாழ்க்கையில் சில விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த திக்ரை மட்டும் ஓதி அதிக நேரம் செலவு செய்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. முதல் விஷயம், நிறைய பேர் கமாண்ட்ல கேட்கிறாங்க, சகோதரி நீங்க சொல்லக்கூடிய திக்ரையும் சூறாவையும் ஓதி வீட்டில் இருந்தால் போதுமே, பணம் நடந்து வீட்டில் வருமே, வேலைக்கு போக வேண்டாமே அப்படின்னு கேலி செய்து பேசக்கூடிய நிறைய பேர் உண்டு. அவரிடத்தில் முதல்ல நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் இந்த திக்ரை ஓதுவதோடு வேலைக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும், நல்ல விதத்தில் உழைக்க வேண்டும். அதற்கு கூடவே நமது உயர்வுக்கு இஸ்லாம் கற்றுத்தந்த வழிகளையும் நாம் செய்து கொள்ள வேண்டும். அப்படியானால் வேலையில் பரக்கத்து கிடைக்கும். அதே போல நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸில் பரக்கத்து கிடைக்கும். அதாவது உங்களது வேலை என்பது எளிதாகும். இனி நீங்கள் வேலை செய்து அந்த பணத்தை கொண்டு உங்களுக்கு கடன் அடைக்க முடியவில்லைன்னா கூட அல்லாஹு தாலா உங்களுக்கு நல்ல வழிகளை உன் கண் உங்கள் கண் முன்னாடி காண்பித்து தருவான். நீங்கள் பிஸ்னஸ் செய்தால் அந்த பிஸ்னஸில் உங்களுக்கு ஒரு உயர்வை பார்க்க முடியும். அல்லாஹு தாலா பரக்கத்துள்ள தாராளமான பணத்தை உங்களுக்கு வழங்குவான். அதே போல பல பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவான். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த திக்ர் ஓதுவதோடு நல்ல வகையில் நீங்கள் உழைக்க வேண்டும். இரண்டாவது, இறைவன் உங்களுக்கு வழங்கிய பணத்தை ஹலாலான வழியில் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். தேவையில்லாமல் ஹராமான பாதையில் சென்றால் மறுபடியும் முசீபத்தின் அடித்தட்டில் இறைவன் நம்மை கொண்டு விடுவான். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய அந்த பணத்தில் உங்கள் செலவு போக ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் சதக்க கொடுங்கள். இறைவன் உங்களுக்கு அது இரட்டிப்பாக திருப்பி வழங்குவான். மறுமையிலும் இதற்கு அதிக கூலி உண்டு. இனி மூன்றாவது விஷயம், முக்கியமான விஷயம், தாய் தந்தைக்கு வேதனை கொடுக்கக்கூடாது. தாய் தந்தையை நாம் கவலைப்படுத்தி வேதனைப்படுத்தினால் எந்த ஒரு பிள்ளையாலும் உயர முடியாது. ஒரு நாளும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு வெற்றி என்பதை அடைய முடியாது. இதனால் அவர்களுடைய துனியா மட்டுமல்ல இழப்பது, ஆகிரமும் நஷ்டமாகும். ஒவ்வொரு மோமினும் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த துனியாவும் ஆகிரமும் வெற்றி பெற வேண்டுமானால் தாய் தந்தையுடைய பொருத்தம் நமக்கு தேவையானது.
ஒரு உம்மாவுடைய பிரார்த்தனைக்கும் இறைவனுக்கும் எந்த மறைவும் கிடையாது என்பதாகும். அதாவது ஒரு தாய் தன் பிள்ளையை பற்றி ஏதாவது விளையாட்டாக ஒரு பிரார்த்தனை செய்தால் கூட அதை இறைவன் சீக்கிரம் கபூல் செய்து விடுவான் என்பதாகும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி வேண்டுமானால் உங்கள் தாய் தந்தை நீங்கள் வேதனை செய்யக்கூடாது. இந்த விஷயங்களை எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் செய்து வரும்போதே உங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் என்பது வந்து சேரும். இனி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு விஷயம், முசீபத்தில் இருக்கும்போதும் பணத்துடைய தேவைகள் வரும்போதும் நாம் ஓத வேண்டிய ஒரு சூரா இருக்கிறது. பணத்துடைய தேவை வரும்போது சூரத்துல் வாக்கியா நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. சூரத்துல் வாக்கியா எல்லா நாட்களும் ஒரு தடவை நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நான் உறுதி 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 செய்து கூறுகிறேன், சம்பாத்தியத்தில் ஒரு கஷ்டம் என்பது வராது. பணத்திற்கு எந்த ஒரு சிரமமும் உங்களுக்கு வராது. ஆனால் நல்ல நம்பிக்கையோடு இஹ்லாஸோடு ஓத வேண்டும். அதே போல் பணம் நம்மிடத்தில் குதித்து உயர ஒரு தடவன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகில் ஒரு மனிதர் வந்து கூறினார்கள், நபியே, நான் அதிக கவலையில் இருக்கிறேன், சம்பாத்தியம் ஒன்றுமே இல்லை, கடன் அதிகமாக இருக்கிறது, முசீபத்தில் இருக்கிறேன். இதிலிருந்து ஒன்று வெளிவருவதற்கு, என்னுடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு, வெற்றி பெறுவதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா நபியே என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த திக்ர் இதாகும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதாவது மகிமை அல்லாவுக்கே, எல்லா புகழும் அல்லாவுக்கே, அல்லாவை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன், கண்ணியமிக்க அல்லாவே தூயவன் என நான் துதிக்கிறேன், அஸ்தக்ஃபிருல்லாஹ், எனக்கு நீ பொறுத்து தருவாயாக ரப்பே. இதான் இந்த சக்தி மிகுந்த திக்ருடைய அர்த்தம். இந்த மகத்துவம் மிகுந்த திக்ரை ஓதினால் பணம் நமது கைகளில் வந்து சேரும், சம்பாத்தியம் என்பது குதித்து உயரும். காரணம், இந்த திக்ரை கற்றுக் கொடுத்து கொஞ்ச நாள் பிறகு அந்த நபர் மறுபடியும் நமது இறை தூதரை சந்தித்தாங்க. யா ரசூலுல்லாஹ், நீங்கள் கற்றுக் கொடுத்த அந்த திக்ரை ஓதி இப்பொழுது என்னிடத்தில் பணம் சம்பாத்தியம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது, பணம் என்பது குதித்து உயர்கிறது, அந்த பணத்தை எங்கே வைப்பது என்று தெரியவில்லை. அப்படி சந்தோஷத்தோடு நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினாங்க அந்த நபர். அப்ப இந்த திக்ரை நமது வாழ்க்கையில் நாமும் ஓதினால் எடுக்க எடுக்க தீராத அளவிற்குள்ள கஜானா நமது இறைவனிடத்தில் இருக்கிறது. நமக்கும் நமது இறைவன் தாராளமாக அள்ளி அள்ளி வழங்குவான். இந்த ஒரு திக்ரை நீங்க ஓத வேண்டியது ஃபஜருக்கு பின் சூரியன் உதிப்பதற்கு முன்னதாக நூறு தடவை வழக்கமாக ஓதிக்கொள்ளுங்கள். அப்படியானால் எவ்வளவு கோடி கடன் இருந்தாலும் இதை நீங்கள் நம்பிக்கையோடு இஹ்லாசோடு ஓதியிருந்தால் அந்த கடனை அல்லாஹு தாலா அடைத்து தருவான். அதன் பின் பணத்திற்கு எந்த ஒரு சிரமமும் கஷ்டமும் உங்களுக்கு வராது. நீங்கள் நினைத்து பார்க்காத வகையில் அல்லாஹு தாலா உங்களுக்கு தாராளமான செல்வத்தை வழங்குவான். இந்த திக்ரை ஓதுவதற்கு இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.